Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டின் முக்கிய தினங்கள் பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டு எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் பதினான்கு. பொங்கல் பண்டிகை எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பதினான்கு. உழவர் திருநாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பதினைந்து. தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படும் நாள் எது? விடை காணும் பொங்கல். திருவள்ளுவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பதினாறு. ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு எந்த மாதத்தில் வருகிறது? விடை ஆடி மாதம். அறிஞர் அண்ணா பிறந்த நாள் எப்போது? விடை செப்டம்பர் பதினைந்து. தமிழக அரசு டேஷாம் தேதியை தமிழ்நாடு காவலர் நாளாக கொண்டாடுகிறது. விடை செப்டம்பர் ஆறு. தமிழக அரசு ஏப்ரல் இருபத்தொன்பது முதல் மே ஐந்தாம் தேதி வரை இவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது. விடை பாவேந்தர் பாரதிதாசன். தமிழக அரசு டேஷாம் தேதியை சமத்துவ தினமாக கொண்டாடுகிறது. விடை ஏப்ரல் பதினான்கு. தமிழக அரசு சார்பில் திருக்குறள் வாரம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
விடை டிசம்பர் கடைசி வாரம். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி பத்தொன்பது. தமிழக அரசு டேஷாம் தேதியை சமூக நீதி நாளாக கடைபிடிக்கிறது. விடை செப்டம்பர் பதினேழு. தமிழக அரசு டேஷாம் தேதியை போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக அறிவித்துள்ளது. விடை ஆகஸ்ட் பதினொன்று. பசுமை தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை செப்டம்பர் இருபத்தி நான்கு. தமிழக அரசு டேஷாம் தேதியை செம்மொழி நாளாக அறிவித்துள்ளது. விடை ஜூன் மூன்று. தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில உள்ளாட்சி தினமாக அறிவித்துள்ளது. விடை நவம்பர் ஒன்று. தமிழக அரசின் சார்பில் சுய உதவிக் குழுக்கள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஜூன் மூன்று. அறிஞர் அண்ணா பிறந்த நாள் எப்போது? விடை செப்டம்பர் பதினைந்து. பாரதியார் பிறந்த நாள் எப்போது? விடை டிசம்பர் பதினொன்று. பாரதியார் நினைவு நாள் எப்போது? விடை செப்டம்பர் பதினொன்று. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி தினமாக அறிவித்த நாள் எது?
விடை ஜனவரி இருபத்தி ஏழு. தமிழ் இணைய மாநாடு எந்த நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறது? விடை தமிழ் மொழி வளர்ச்சிக்காக. பள்ளிகளில் திருவள்ளுவர் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது? விடை திருக்குறள் விழிப்புணர்வுக்காக. தமிழ் மரபு நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி பதினான்கு. தமிழ்நாட்டில் அறுவடை விழாவாக கருதப்படுவது எது? விடை பொங்கல். தமிழக அரசின் சார்பில் எல்லை போராட்ட தியாகிகள் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் ஒன்று. தமிழக அரசு டேஷாம் தேதியை தியாக திருநாளாக அறிவித்துள்ளது. விடை நவம்பர் பதினெட்டு. தமிழ் அகராதியியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை நவம்பர் எட்டு. தமிழக அரசு டேஷாம் தேதியை திருவள்ளுவர் தினமாக அறிவித்துள்ளது. விடை ஜனவரி பதினைந்து. தமிழக அரசு யாருடைய பிறந்த நாளை இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுகிறது? விடை அப்துல் கலாம். தமிழக அரசு டேஷாம் தேதியை மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவித்துள்ளது. விடை பிப்ரவரி இருபத்தி நான்கு. தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கான விழா எது?
விடை பொங்கல் திருநாள். சித்திரை திருவிழா முக்கியமாக நடைபெறும் இடம் எது? விடை மதுரை. கலைஞர் கருணாநிதி நினைவு நாள் எப்போது? விடை ஆகஸ்ட் ஏழு. காமராஜர் நினைவு நாள் எப்போது? விடை அக்டோபர் இரண்டு. அறிஞர் அண்ணா நினைவு நாள் எப்போது? விடை பிப்ரவரி மூன்று. தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்காக நடத்தப்படும் மாநாடு எது? விடை தமிழ் இணைய மாநாடு. தமிழ் சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தும் தினம் எது? விடை காணும் பொங்கல். தமிழ் மரபையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் முக்கிய தினம் எது? விடை தைப்பொங்கல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.